Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் திறமைக்கு சவாலிட போகிற ஒரு சில ஃபோட்டோஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் இந்த ஃபோட்டோ பார்க்குறப்ப கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் உத்து பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு அந்த பையன் வந்து அந்த பிள்ளையை ரைட் சைடு தூக்கி பிடிச்சிருக்கான், அந்த பிள்ளை காலை மேலே தூக்கியிருக்கு அப்படின்ற விஷயமே. இந்த ஃபோட்டோ பாருங்க, இந்த நார்னியா படத்தில் வர குதிரை மனுஷன் மாதிரியே இருக்கான். மூக்குக்குள்ளே வந்து சளிதாக வரும் கேள்விப்பட்டிருக்கோம். இதோட வித்தியாசம் மூக்குக்குள்ளே போயிட்டுருக்கே அப்படின்னு பார்க்குறப்ப கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் உத்து பார்க்குறப்ப தெரிஞ்சிச்சு இது ஃபோட்டோகிராஃபின் திறமைகள் அப்படின்னு. அந்த முடி வச்சிருக்க பொண்ணு கொஞ்சம் முன்னாடி இருக்குது, இந்த பொண்ணு கொஞ்சம் பின்னாடி இருக்குது. ஸோ நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த முடி வந்து மூக்குள்ளே போகிற மாதிரி நமக்கு இல்யூஷனாக உருவாக்குது. இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தோணுது? அந்த காரோட ஃபோட்டோவை அந்த வேனில் ஒட்டியிருக்காங்களா, இல்லை அந்த கார் தனியாக நிற்கிதா? காரு தனியாக நிற்கிது அப்படின்னு சொன்னீங்களா? நீங்கள் சொன்ன பதில் தப்பு. அந்த கார் ஃபோட்டோவை அந்த வேனில் ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோ பற்றி நான் எதுவுமே சொல்லலை. இந்த ஃபோட்டோவை நல்லா உத்து பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த ஃபோட்டோவை பார்க்குறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஏன்னா மேலே கோட் ஷூட் போட்டு நீட்டாக இருக்கேன், கீழே பார்த்தா ஸ்கர்ட்டு போட்டிருக்கானே அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் உத்து பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு இந்த சைடு கீழே வந்து கண்ணாடி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடு நிற்கிற பொண்ணோட கீழே இருக்க ஸ்கர்ட்டும் அந்த சைடு நிற்கிற அவனோட மேலே இருக்கிற அந்த பாதியும் சேர்ந்து நமக்கு ஒரு இல்லூஷன் உருவாக்குது அப்படின்ற விஷயம். இதுக்கு பேர் தான் நாய்மான். என்ன வித்தியாசமான ஒரு ஜந்துவாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த ஃபோட்டோலாம் உத்து பாருங்களே, அது நார்மலாக ஒரு நாய் தான், பின்னாடி வந்து காஞ்சி போன மரம் இருக்குது. அந்த லெவலில் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. Photography level infinity. குழந்தைங்க அந்த சைடு நிற்கிறான் பார்த்தீங்களா ஒரு ஆள், பார்க்குறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுதுன்னா மேலே பார்த்தா ஒரு ஆம்பளை மாதிரி இருக்குது, கீழே பார்த்தா லேடிஸ் ஒரு இன்னர் வேறு போட்டிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் டவுட் பட்டேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது அவன் ஆம்பளை தான், அதில் டவுட்டு கிடையாது. பின்னாடி இருக்க அந்த பொண்ணு கீழே குனிஞ்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஒரு இல்யூஷன் உருவாக்குது. இந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குன்னு நான் சொல்கிறத விட அந்த ஃபோட்டோ கொஞ்சம் உத்து பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியும். இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஃபோட்டோவில் தலையை மட்டும் பார்த்தா தெரியும், ரெண்டு பேரும் வந்து நார்மலாக ஹக் தான் பண்ணியிருக்காங்க. பட் இந்த புளுச்சட்டி போட்டிருக்க அந்த பொண்ணு வந்து தலையை லேசாக சாய்ச்சி சிரிச்சுக்கின்னு இருக்குது. ஸோ இதனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தலைக்கு நடுவில் ஏதோ ஒரு வித்தியாசம் ஏதோ வித்தியாசமாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இல்லூஷனை அது உருவாக்குது. இந்த ரெண்டு பொண்ணுங்களில் இவனோட லவ்வர் யார், இவன் யாரை தூக்கியிருக்கான் அப்படின்னு டவுட்டாகவே இருக்குது. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்குறப்பான்னு தெரியுது, அந்த மிஸ் இந்தியா ஒரு பட்டம் போட்டிருக்க மாதிரி பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை தான் தூக்கியிருக்கான். அந்த கருப்பு டிஷர்ட் போட்ட பொண்ணு வந்து லேசாக உடம்ப சாய்ச்சிருக்கு. ஸோ இதனால் வந்து இவன் லவ்வர் யார் அப்படின்னு டவுட் நமக்கு வருது. முதல்ல நாய்மான் பார்த்தோம், இப்போ இது நாய் உமன்.
End of the video. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் கொடுங்க. மறக்காம அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலுக்கு மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.